சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
பார்த்தா உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்கே சைடில் தண்ணி ஊறிக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் கோதாவரி தண்ணி ஊற்று அங்கே ஊறிக்கிட்டே இருக்கும். இது வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் குறிக்கிற மாதிரி 3 ஆரமார்க் போட்டிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஜோதிர்லிங்க தரிசனம், திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்க தரிசனம் நாசிக்கா. அந்த 3 இடத்துலையும் நூல் வச்சு வஸ்திரம் மாதிரி வச்சு அதுக்கு அர்ச்சனைலாம் பண்ணி விபூதி அபிஷேகம்லாம் உங்களுக்கு பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம நேரில் போனால் கூட இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்க்கவே முடியாதுங்க. இந்த வீடியோவில் எவ்வளோ அழகாக க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க பாருங்க. கீழே அந்த கோதாவரி தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு பாருங்க. இதை சுற்றி தான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தண்ணி ஊற ஊற மேலே வர வர எடுத்து எடுத்து வெளியே ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது வெளியில நல்லா அலங்காரம் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளேயும் எப்போ பார்த்தாலும் அபிஷேகம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். காசியில் இருக்கிற மாதிரி காசிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, இங்கே அபிஷேகம் பண்ணுற மாதிரி இங்கே வந்து இந்த ஜோதிர்லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சந்தனம், மஞ்சள், பால் எல்லாம் பண்ணிட்டு தண்ணியை வந்து இறச்சி இறச்சி கிணத்துல ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க இந்த கோதாவரி தண்ணியை. இங்கே பாருங்க, மேலே டாப்ல இருந்து இந்த வியூ காட்டுறது. அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும். நம்ம அங்கே நேராக போனால் கூட இவ்வளோ தெளிவாக நம்மளால பார்க்க முடியாதுங்க. அருமையான ஒரு தரிசனம் நிற்கிறேன்.